ஒவ்வொரு வருடமும் தை மாதம் முருகனுக்கு உகந்த நாளான பூசம் நட்சத்திரத்தில் குளித்தலை கடம்பர் கோவிலை சுற்றியுள்ள 8 ஊர் சிவபெருமானும் கடம்பருடன் முறையான சந்திப்பு அளித்து ஒன்றாக காவிரி ஆற்றில் நீராடி காவிரி கரையில் வடக்கு நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார்கள். விழாவை தலைமை ஏற்று நடத்துபவர் அஷ்டதேவர் முற்றிலா முலையம்மை உடனுறை கடம்பவனேசுவரர். இவரை வணங்குவதால் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி மனக்குறையை போக்கி அருள்கிறார். ayyermalai சுரும்பார் குழலி உடனுறை இரத்தினகிஸ்வரர் தீராத நோய் தீர்த்து குழந்தை வரம் அருளி உடல் வலிமை உண்டாக்கி அருள் தருகிறார். திருங்கோய்மலை மரகதாம்பாள் உடனுறை மரகதேஸ்வரர் செல்வம் அருளும் கடவுள், வறுமையைப் போக்கி செல்வ செழிப்புடன் வாழ அருள் தருகிறார். கருப்பத்தூர் சுகந்த் குந்தலாம்பிகை உடனுறை சிம்மபுரீஸ்வரர் பிரிந்த தம்பதிகளின் மனக்குறையை போக்கி ஒன்று சேர அருள் வழங்குகிறார். முசிறி கற்பகவள்ளி உடனுறை சந்திரமௌலீஸ்வரர் மிருகசீரிஷம் நட்சத்திரம் உடையோர் இவரை வணங்கினால் ஜாதக தோஷம் நீங்கும், வேலைவாய்ப்பு அளிக்கும் கடவுள். பெட்டவாய் தலை பாலாம்பிகை உடனுறை மத்தியாகனேஸ்வரர் இவர் பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்களை தீர்த்து அருள் வழங்குகிறார். ராஜேந்திரம் தேவநாயகி உடனுறை மத்தியார் சுனேசுவரர் இவர் பெண்களுக்கு உகந்த கடவுள். இவரை வணங்குவதால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை குணமாக்கி உடல் வலிமைப்படுத்துகிறார். வெள்ளூர் சிவகாமசுந்தரி உடனுறை திருக்காமேஸ்வரர் எதிரிகளை அழிக்கக்கூடிய கடவுள். இவரை வணங்கினால் தொழில் விருத்தி அடைந்து செல்வ செழிப்புடன் வாழ அருள் புரிகிறார். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.